வணக்க மக்களே, பிக் பாஸ் சீசன் 8 நேற்று ஆரம்பிச்சது. இது வரைக்கும் நான் பிக் பாஸ் இந்த 7 எதையுமே பார்த்ததில்லை. நெகட்டிவ் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இதெல்லாம் அங்கங்கே தெரிஞ்சிருக்கேன். ஆனால் வந்து நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இது விஜய் சேதுபதி பண்ணுறார் அப்படிங்கும்போது ஆச்சரியம். ஏன்னா இன்னைக்கு எல்லாத்தையுமே ஒரு அற்புதமாக விசித்திரமாக செய்யக்கூடியவர். சரி, எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யதார்த்தமானவர்கள், இயல்பாக இருக்கக்கூடியவங்க. இந்த எபிசோடு வந்து நிச்சயம் விறுவிறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அதாவது சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து ஒன்றை பார்க்க ஆரம்பித்தேன், அப்படியே எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். விறுவிறுப்பு அதிகமாகிட்டே இருக்கு. நிச்சயம் இந்த சீசன் 8 என்ன பக்காவாக இருக்கும். 8 8 மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்க இப்ப இந்த சீசன் 8ல் இருக்கும் என்பதை நினைச்சுக்க. Good bye.